ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நீ இழந்து தவிக்கும் ஒன்றை உன் கைகளில் சேர்ப்பேன் தங்கமே, சேர்த்து வைப்பேன் நிச்சயமாக. நீ விரும்பியது உன்னிடம் வந்து சேரப்போகிறது. இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. செல்வமே, மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் திட்டினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படியாகவோ பேசாமல் பொறுமையோடு அமைதியாக இருந்தாய். உன் மனதை காயப்படுத்திய பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இப்போது கூட உனக்கு கண்ணீர் வரும். கவலைப்படாதே. உன் இதயத்தின் சப்தம் எனக்கு நன்றாக கேட்கிறது. நீ வடித்த கண்ணீர் உனக்கான வெற்றி. நீ வடித்த கண்ணீர் நாளைய வெற்றி. நீ பட்ட அவமானங்கள் நாளைய வெற்றி. நீ வெம்பும் குமுறல்கள் நாளைய வெற்றி. தங்கமே, உன்னுடனேயே உன் வாராகி தாய் இருந்து உன்னை காக்கப் போகிறேன். கவலைப்படாதே. நீ இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உனக்கு ஒரு வெற்றி பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு செல்வமே. செல்வமே, நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். கவலைப்படாதே. முன்னேற வேண்டுமென்றால் யாருடனும் என் பிள்ளையான நீ சண்டை போடக்கூடாது. ஏன்னா அதில் நேரமே வீணாகிவிடும். நாயிடம் கடிபடுவதைக் காட்டிலும் நாய்க்கு வழிவிடுவதுதான் மேல் தங்கமே. நான் சொல்வதை கேட்பாய்தானே? நீ செய்வதை செய். நீ செய்யும் எந்த செயலையும் எந்த வேலையையும் திருப்தியாக ரசித்து செய்துவிடு. நிச்சயமாக நீ வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடுவாய். கூடிய விரைவில் உனக்கு நல்ல செய்தி தரப்போகிறேன். அதனால் எந்த கவலையும் நினைத்து கண்ணீர் விடாமல் கண்ணீர் வடிக்காமல் உன் தாய் இருக்கிறேன் என்று தைரியமாக இரு. செல்வமே, அன்பிற்காக ஏங்குகிறாயா? அன்பிற்காக ஏங்குபவர் இதயத்தில் சுயநலம் இருக்காது. அவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்வரும். அதனால் தான் சொல்கிறேன், அன்பிற்காக ஏங்கும் இதயத்தில் சுயநலம் இருக்காது. அதனால் தான் நானே உங்களை தேடி வந்து விட்டேன் தங்கமே. நான் சொல்வது புரிகிறது தானே? இந்த தாயின் வாக்கு என்ன தெரியுமா? இது இந்த தாயின் சத்திய வாக்கு என்ன தெரியுமா? முடியும் என்ற அதிர்வை உன்னோடு மூச்சாக கொண்டு செல். உன்னால் எந்த விதமான வீழ்ச்சியின் எதிர்மறையிலிருந்து சூறாவளியாக மீண்டு வந்து விடுவாய். செல்வமே, என்னை என்று உன் கண்களில் கண்டால் நீ மிகப்பெரிய பாக்கியசாலி. உன் கர்மாக்கள் தீர்ந்துவிடும். உன்னால் முடிந்தவரை பிறருக்கும் நான் சொல்வதை அனுப்பி வை.
செல்வமே, காலம் ஒருவனை அறிவாளியாக்கலாம், ஆனால் அன்பு மட்டும்தான் அவனை மனிதனாக்கும் என்று உன் எதிராளியிடம் சொல் சொல் தங்கமே. உனக்கு என்று படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இப்போது நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று தெரிகிறதா? உனக்கானது, நீ விரும்பியது உன்னிடமே வந்து சேரப்போகிறது என்றுதான் சொல்கிறேன். உனக்கென்று படைக்கப்பட்டது உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ வடித்த கண்ணீர், நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. உன்னுடைய பொறுமை வீண் போகவில்லை. உன்னுடைய தன்னம்பிக்கை வீண் போகவில்லை. செல்வமே, மகிழ்வோடு இருப்பாய் தங்கமே. இது உன் தாய் தரும் சத்திய வாக்கு. செல்வமே, உனக்கான அலைய அழகிய விடியல், அழகான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. நீரோடைக்கும் பாறைக்கும் இடையே நடக்கும் இடைவிடாத போராட்டத்தின் இட இறுதியில் நீரோடை வெற்றி பெறுகிறது, தனது பலத்தினால் அல்ல. செல்வமே, நான் அருவியை தான் சொல்கிறேன். நீ அருவியை மனதில் நினைச்சுக்கோ. நீரோடைக்கும் பாறைக்கும் இடையே நடக்கும் இடைவிடாத போராட்டத்தின் முடிவில் நீரோடை வெற்றி பெறுகிறது. எப்படி? தனது பலத்தினால் அல்ல, தொடர் முயற்சியினால். நீயும் தொடர்ந்து முயற்சி செய். உன்னால் எதுவுமே நல்லதாகத்தான் நடக்கும். செல்வமே, செல்வமே, தைரியமாக புரிஞ்சுக்கோ. மற்றவர்களுக்காக என்ன வாழ்க்கை நீ வாழ்கிறாய் என்று எனக்கு தெரியும். இனிமேல் நீ உனக்காக வாழ்ந்தே ஆக வேண்டும். என் செல்வமே, உனக்கு ஒவ்வொரு நல்ல காரியமும் இனி நடக்கப் போகிறது. சில விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்கவில்லை என்று அழுது கொண்டிருக்கிறாய். முன்னே முன்னேற்றம் இனிமேல் உனக்கு நடக்கப் போகிறது. சில வேலைகளை செய்வதற்கு எனக்கு தடை ஏற்படுகிறது என்று என்னிடம் கண்ணீர் வடிக்கிறாய். நான் அதை சிறப்பாக கச்சிதமாக உனக்கு நடக்கச் செய்வேன் தங்கமே. அதனால்தான் நான் உன்னை கண்ணில் காட்டிக் கொண்டிருக்கிறேன். நானே உன் கண்ணில் காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன். செல்வமே, உனக்கு இந்த வாராகி தாய் வரத்தை அள்ளித்தான் அள்ளி கொடுக்கத்தான் ஓடி ஓடி வந்திருக்கிறேன். முழுவதுமாக கேட்டாய்தானே? முழுவதுமாக கேட்டால் சிறப்பான விஷயம் உனக்கு நடக்கச் செய்வேன். உனக்கு என்ன வேண்டுதல் வேண்டுமோ அதை மனதில் நினைத்து கண்டு கண்களை மூடி இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கத் தொடங்கு. அப்போதுதான் நான் கொடுக்கக்கூடிய வரம் உனக்கு நிலைத்திருக்கும், நிரந்தரமாக இருக்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் உடனடியாக கிடைக்கும். உன் வேண்டுதல் பலித்துவிடும் தங்கமே. நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருடமும் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று தெரியும். ஆனால் இந்த வாராகி தாயால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. என் பிள்ளைக்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நீயோ அழுது கொண்டிருக்கிறாய். தைரியத்தை கையில் எடுத்துக்கோ, தன்னம்பிக்கையை எடுத்துக்கோ. துரோகிகளை விரட்டி விரட்டி அடித்து விடு. எதற்காக அழுகிறாய்? அவர்களை விரட்டி அடித்து விடு. எதற்கு நீ பயப்பட வேண்டும்? பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. பயப்படாமல் இரு. நீ இழந்த விஷயம் பல்லாயிரம் மடங்காக உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்து கொடுப்பேன். அதனால் இந்த தாயின் சொல்லுக்கு பதிலை நீ அனுப்பியே ஆக வேண்டும். தங்கமே, கண்மணியே, கவனமாக நடந்துக்கோ. வாய்ப்பை கிடைக்கும் வாய்ப்பை தவறவிடாமல் கேட்டுக்கோ, எடுத்து நடத்திக்கோ. இனிமேல் பாரு, ஒவ்வொரு நாட்களும் மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கப் போகிறது. ஒவ்வொரு நாளும் அதிசயங்கள் நடக்கப் போகிறது. அதனால் இழந்ததை எண்ணி கண்ணீர் வடிக்காதே. நீ இழந்த ஒன்றை நான் உன் கையில் கிடைக்கச் செய்வேன். சில விஷயங்களை நீ இழந்திருக்கிறாய். உறவு வேண்டுமென்று நீ கேட்டிருக்கிறாய். ஆனால் அந்த உறவு உன்னை உடனே ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. அவர்களுக்கு உன்னை பற்றி எடுத்துச் சொல்லி உன் அன்பை உன் அன்பை உணர்த்தி நான் அவர்களை உன்னிடமே வரச் செய்வேன். நீ நம்பு. இந்த வாராகித்தாய் நிச்சயமாக உன்னுடைய ஏக்கத்தை உன் வாழ்க்கையில் தீர்த்து விடுவேன். இது வாராகித்தாயின் சத்திய வாக்கு. நிச்சயமாக நீ இழந்த ஒன்றை உன் கையில் கிடைக்கச் செய்வேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.